ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தற்காலிக பட்டதாரி ஆசிரியர் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா 26 கொடுத்துருக்காங்க. எந்த மாவட்டத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா kanjipuram மாவட்டத்துக்கான நியூஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சில மாவட்டங்களுக்கான நியூஸை கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா kanjipuram மாவட்டத்துக்கான முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கும் காலி பணியிடத்திற்கான டீட்டெயிலுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வீடியோஸில் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் போய் பார்த்துக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இப்போ kanjipuram மாவட்டத்துக்குன்னா ஃபுல் டீட்டெயிலும் பார்த்துருவோம். கவர்மெண்ட் ஜாப்ஸ் kanjipuram, அரசு பள்ளியில் வேலை, டிகிரி இருந்தால் போதும், விவரம் இதோ. இது பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் நியூஸு. kanjipuram மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் ஆதிதிராவிடர் நல நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலைப் பள்ளிகளில் கீழ்கண்ட விவரப்படி ஆசிரியர்கள் பணியிடம் காலியாக உள்ளது. 3 பட்டதாரி ஆசிரியர் ஆங்கிலம் சமூக அறிவியலில் 2, 23 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. காலி பணியிடங்கள் பற்றிய விவரம் kanjipuram மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலக அறிவிப்பு பலகையில் ஒட்டப்பட்டுள்ளது. இந்த டீட்டெயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா kanjipuram மாவட்டத்தோட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகம், அதாவது கலெக்டரேட்டில் இருக்கக்கூடிய ஆஃபீஸில் ஒட்டியிருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேற்கண்ட காலி பணியிடங்களை பள்ளி மேலாண்மை குழு மூலம் முற்றிலும் தொகுப்பூதிய முறையில் தற்காலிகமாகவும் நிபந்தனையின் அடிப்படையிலும் நிரப்பப்பட உள்ளது. மேற்கண்ட பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மதிப்பூதியம் ரூபாய் 15,000 இடைநிலை ஆசிரியர்களுக்கு மதிப்பூதியம் ரூபாய் 12,000 வழங்கப்படும். இதற்கான கல்வி தகுதி பின்வருமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டதாரி இடைநிலை ஆசிரியர்களுக்கான தகுதி விவரம். தற்போதைய அரசு நடைமுறையில் உள்ள விதிகளை பின்பற்றி அதன்படி வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதியுடன் பட்டதாரி ஆசிரியர் இடைநிலை ஆசிரியர் தெரிவுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வுகளில் TET paper 1, paper 2 பங்கேற்று வெற்றி பெற்றவர்கள் இடைநிலை ஆசிரியர்கள் நியமனத்தில் ஆதிதிராவிடர் பட்டியல் இனத்தவருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். பள்ளி எல்லைக்குள் வசிப்பவர்கள், இல்லையெனில் மாவட்ட எல்லைக்குள் வசிப்பவர்கள், இல்லையெனில் அருகாமை மாவட்டத்தில் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். தற்காலிக நியமனம். மேற்கண்ட இந்த தற்காலிக நியமனம் செய்யப்படும் நாள் முதல் ஏப்ரல் 2025 வரையிலும் தற்காலிகமாக மேற்கண்ட காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். பணிநாடுனர்கள் ஆசிரியர் காலி பணியிடங்களை kanjipuram மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தை அணுகி தெரிந்து கொண்டு அந்த பணியிடங்களுக்கு மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும். மேற்கண்ட காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் தனது எழுத்து மூலமான விண்ணப்பத்தினை உரிய கல்வித் தகுதி சான்று ஆவணங்களுடன் நேரடியாகவோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ kanjipuram மாவட்ட ஆட்சியரக வளாகத்தில் உள்ள மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் 8/7/2024 மாலை 5:45க்குள் ஒப்படைத்திட இதன் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். ஸோ தொடர்ந்து அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டத்துக்கான நியூஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா போய் பார்த்துங்க. Thank you friends.